போன்ற துறைகளில் சிறப்பான முன்னேற்றங்கள் எட்டப்பட்டு வருகின்றன. எதிர்கால வளர்ச்சிக்கும் நிலையான முன்னேற்றத்திற்கும் என்னென்ன விஷயங்கள் பண்ணணுமோ அதை நாங்கள் தொடர்ந்து பண்ணி அதுக்கான திட்டங்கள் என்னவோ அதை தீட்டிகிட்டு இருக்கோம். எந்த விதமான சமூகத்தினரையும் ஒதுக்காம அனைத்து சமூகத்தினரும் ஒன்றிணைச்சு அதில் குறிப்பாக இளைஞர்கள், பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு தொழில் முனைவோர், தொழில்துறை வளர்ச்சியாக இருக்கட்டும், புதுசாக தொழில் தொடங்குறவங்க, சுய உதவிக்குழுக்கள், இந்த மாதிரியான பல விஷயங்களுக்கு என்னென்ன உதவி தேவையோ அதை நாங்கள் முன்னெடுத்து பண்ணிகிட்டே தான் இருக்கோம். மக்கள் எந்த நம்பிக்கையில் எங்களை தேர்ந்தெடுத்தாங்களோ அவங்களோட வளர்ச்சிக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத யோசித்து நாங்கள் சிறப்பாக செயலாற்றிட்டு இருக்கோம் அப்படின்றது நீங்கள் அறிஞ்சது தான். இதை தான் நான் உங்ககிட்ட முன்வைக்கிறேன். நன்றி.
உங்களது குறிப்புகள் அவை குறிப்பில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பிறகு எதிர்த்தரப்பு மாண்புமிகு உறுப்பினர் கிரி அவர்கள் உங்கள் விவாதத்தினை அவையின் முன்பு எடுத்து வைக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
மாண்புமிகு தலைவர், நன்றி. ஆட்சி பக்கத்தின் கூட்டில் சில வலுவான அம்சங்கள் வேணால் அவங்களோட இருக்கலாம், ஆனால் நிஜ தருணத்தில் கிடையாது. நம்ம கிராமப்புறத்தில் நிறைய நடக்குது. அதில் வந்து கிராமப்புறம் தொழில் இழப்புகள், விவசாய அளவுகள் இன்னும் பலரின் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற முடியவில்லை. மேலும் இளைஞர்கள் பட்டம் பெற்ற பின் வேலைக்காக நகரங்களை நோக்கி ஓடுகிறார்கள். மாண்புமிகு தலைவரே, மீண்டும் சொல்கிறேன், இளைஞர்கள் பட்டம் பெற்ற பின் வேலைக்காக நகரங்களை நோக்கி ஓடுகிறார்கள். ஆனால் ஊரக பகுதிகளை விட்டு மக்களின் இடம்பெயர்ச்சி அதிகரித்தால் சமூக பொருளாதாரமும் சமநிலையும் முறியடிக்கும். ஆனால் விவசாயத்தின் உற்பத்தி கொண்டே இருக்கிறதே என்றால் விவசாயத்தின் வருமானம் குறைந்துவிட்டால் அதனால் கிராம முக்க கிராம மக்கள் கிராம மக்களும் கிராம மக்களும் கிராம இடங்களும் வளராது. மேலும் பாடசாலைகளின் முடிவுகளை ஏற்படுத்தும் தரநிலைகளை கொரோனா தாக்கம் போன்ற அவசர காலங்களை காட்டியதெல்லாம் சமூக பாதுகாப்பு வலிமையை மேம்படுத்த வேண்டிய அவசியத்தை இங்கு நான் தெளிவாக தெளிவுபடுத்துகிறேன். அரசு எப்படி செல்லும் என்பதை நான் மிகவும் தாழ்மையுடன் கூறுகிறேன். அரசு அவைகளை அறிவிப்பது மட்டும் போதாது, ஆனால் கடைசி வரையிலும் நமது மக்களுக்கும் அது எப்படி செல்லும் என்பதை நீங்களே கூறுங்கள். நன்றி.
எதிர்பக்க உறுப்பினர் அவரது குறிப்புகள் அவை குறிப்பில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதனையடுத்து ஆட்சி பக்க உறுப்பினர் மாண்புமிகு தமிழரசி அவர்கள் உங்களது குறிப்புகளை இக்குறிப்பில் ஏற்று ஏற்று நடத்த தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
மாண்புமிகு தலைவர் அவர்களே, நன்றி. எதிர்த்தரப்பினர் பெரிய குற்றச்சாட்டை எங்கள் மீது தீட்டுகிறார்கள். நான் இதை முற்றிலுமாக மறுக்கிறேன். ஏனென்றால் நாங்கள் செய்த திட்டங்கள் அனைத்தையும் அவர்கள் கவனிக்க மறந்துவிட்டார் போல. நாங்கள் தினசரி மேம்பாடு, தொழில் முனைவோர் ஊக்குவிக்கும் நாணய பயன்கள், நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவும் வழிகள் ஆகியவற்றை முன்வைக்க விரும்புகிறேன். இதற்கு காரணம், இன்றைய உலகில் மக்கள் அனைவரும் சமூக வளர்ச்சிக்காக முனைந்துள்ளனர் அல்லவா? ஆட்சி பக்கம், அதாவது எங்கள் பக்கத்தில் நலனை முற்படுத்தும் திட்டங்கள் முன்னெடுத்து வைக்கிறது. எங்களது கொள்கைகள் விவசாயிகள், மாணவர்கள், தொழிலாளர்கள், பெண்மணிகள் ஆகியவற்றில் எல்லாரும் உள்ளிணைந்துள்ளனர். எதிர்கட்சி கூறுவது போல எங்களது திட்டங்கள் வெறும் காகிதத்தில் மட்டுமே அல்ல, இன்றைய நடைமுறையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது உதாரணமாக தானியங்கி திட்டங்கள், வேலை வாய்ப்பு உறுதிமொழி, கல்வி உதவித்தொகை போன்றவை மக்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதை எதிர்த்தரப்பினர் கவனிக்க மறந்திருப்பார் போல. எனவே ஆட்சி பக்கம் எப்போதுமே மக்களுக்கான வளர்ச்சியை மட்டுமே குறிக்கோளாக கொண்டுள்ளது என்பதில் எந்தவித மாற்றமுமே இல்லை. அதனால் நாங்கள் முன்வைக்கும் திட்டங்கள் அனைத்துமே சமூக வளர்ச்சிக்காகவும் சமூக பொருளாதார வளர்ச்சிக்காகவும் மட்டுமே உள்ளது என்பதை நான் வலியுறுத்துகிறேன்.
மிகவும் உண்மைத்தன்மை வாய்ந்த கருத்துக்களை முன்வைத்த மாண்புமிகு உறுப்பினருக்கு நன்றி. அடுத்ததாக எதிர்பக்க உறுப்பினர் மாண்புமிகு கார்த்தி அவர்களை தங்களது கருத்துக்களை அவை குறிப்பில் ஏற்ற மிக தாழ்மையுடன் அழைக்கப்படுகிறது.
மாண்புமிகு தலைவரே, நன்றி. இங்கு முக்கியமாக கவனப்பட வேண்டியவை என்னவென்றால், இடஒதுக்கீடு, சாதி மத வேறுபாடையும் தாண்டி இங்கு பல தேவைகள் தமிழ்நாட்டிற்கு தேவைப்படுகிறது. இதில் எங்கள் தரப்பில் விவசாயம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதற்காக விவசாயம் பா பாதுகாப்பதற்காக ஒரு நீண்டகால திட்டமிடுதல் தேவை என்றே நாங்கள் கூறுகின்றோம். நாம் செய்யும் சிறிய மாற்றங்களால் சமூகம் முன்னேற முன்னேற்றத்தை உருவாக்க முடியும் என்பதையும் தெரிவிக்கிறோம். பொருளாதார மேம்பாட்டிற்காக சிறு தொழில் ஊக்குவித்து சுய வேலை வாய்ப்புகளை உயர்த்துதல் போன்றவற்றை தீர்க்க விரைவான நடவடிக்கைகள் தேவை என்றே கூறிவிட்டு விடைபெறுகிறேன்.
உங்களது குறிப்புகளும் அவை குறிப்பில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதனை எதிர்த்து ஆட்சி பக்க உறுப்பினர் மாண்புமிகு ஆயிஷா அவர்கள்.
அவங்க சொல்றாங்க, நாங்கள் வேளாண்மைக்கு எந்த விதமான ஒரு திட்டங்களுமே தீட்டலை அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து நான் எதிர்க்கிறேன். வேளாண்மைக்கு நாங்கள் தீ தீட்டின திட்டங்களை வந்து அதை வந்து செயல்பாட்டில் இருந்துகிட்டு இருக்கு. அவங்க வந்து நாங்கள் கொடுக்குற தீர்வை தான் பார்க்குறாங்களே தவிர நாங்கள் அதை செயல்படுத்துகிற விதத்தை அவங்க பார்க்கறது இல்லை. விவசாய திட்டங்கள் நாங்கள் என்னெல்லாம் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா, இப்போ காலநிலை மாற்றத்துக்காக விவசாயத்தில் வந்து காலநிலை மாற்றம் ஆகும்போது விவசாயத்தில் பாதிக்கப்படுது, அதோட உற்பத்தி தடுக்கப்படுது, இல்லைன்னு சொல்லலை. அப்போது நாங்கள் அதை தீர்க்கிறதுக்காக என்னென்ன வழிகள் கொண்டு வந்திருக்கோம், நீர் மேலாண்மை எப்படி பண்ணுறது, அப்புறமா அந்த பயிர் தொழில்நுட்பங்கள்லாம் எப்படி பண்ணுறது, அதற்கான உதவிகள் என்ன, நேரடியாக களமிறங்கி பண்ணுறதையும் தாண்டி ஏஐ மூலமாக அந்த ட்ரோன் கேமரா வச்சு பயிர்களை கண்காணிக்கிறது, இந்த மாதிரியான உதவிகள் விவசாயிகளுக்கும் நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். எந்த விஷயத்துல நீங்கள் வந்து இல்லை நீங்கள் பண்ணலை அப்படின்னு உங்களால் எப்படி சொல்ல முடியுது? வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், விவசாயமாக இருக்கட்டும்.
மாண்புமிகு தலைவரே, கல்
தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இப்போ நாங்கள் செய்யக்கூடிய திட்டங்கள் எல்லாத்தையுமே நீங்க வந்து இல்லைன்னு சொல்லுவீங்களா? நாங்கள் வந்து எப்படி கிராமப்புற மக்களை கணக்கில் எடுக்கலன்னு சொல்றீங்க? உங்களால எப்படி சொல்ல முடியும்? கிராமப்புறத்துக்கு நாங்கள் என்னென்ன உதவிகள் செஞ்சுட்டு இருக்கோம்னு உங்களுக்கு தெரியுமா? எந்த விஷயத்தையும் தெரியாம நீங்க பேசக்கூடாது. செயல்பாட்டுக்கு வந்து அந்த விஷயங்கள் வந்ததுக்கு அப்புறம் குறை கூறது ஈஸியா சொல்லலாம். நாங்கள் எல்லாத்தையும் திட்டம் தீட்டி வேலை வாய்ப்புக்கு என்ன பண்றோம், எத்தனை திட்டங்கள் கொண்டு வந்திருக்கோம், அதை படிக்கும் போதே மாணவர்களுக்கு பல திட்டங்கள் கொண்டு வந்து அது மூலமா வேலை வாய்ப்பு உருவாக்குறது எப்படி, எப்படி ஒரு பெண்களை வந்து சுய உதவி குழுக்கள் மூலமா சேர்ந்து அவங்க ஒரு சுய தொழில் ஆரம்பிக்கிறது, கிராமப்புற பெண்களுக்கு என்ன பண்றது, இப்படி நாங்கள் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்கோம். நீங்க வந்து நாங்கள் எதுவுமே பண்ணல அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டீங்க அப்படின்னா இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? எனவே அவங்க சொன்னதை நான் முற்றிலுமா மறுக்கிறேன். எங்க கட்சியில இருந்து நாங்கள் என்னென்ன உண்டோ அந்த மாதிரியான திட்டங்கள், வேளாண்மைக்கா இருக்கட்டும், பெண்களோட முன்னேற்றத்திற்கா இருக்கட்டும், வேலை வாய்ப்புக்கா இருக்கட்டும், இதை நாங்கள் பண்ணிட்டே தான் இருக்கோம். வேலை இல்லா வேலை இல்லாம திண்டாடுறாங்க, அதுக்கான முயற்சிகள் என்ன உண்டோ நாங்கள் எங்களால் என்ன கொடுக்க முடியுமோ அதை நாங்கள் பண்ணிட்டே தான் இருக்கோம். இதனால எதிர்கட்சியினர் சொல்ற அந்த வாதத்தை மறுக்கிறேன். நன்றி.
ஆளுந்தரப்பு உறுப்பினர் மிகவும் உண்மைத்தன்மை வாய்ந்த கருத்துக்களை கூறியிருக்கிறார். இதற்கு எதிராக நமது எதிர்த்தரப்பு உறுப்பினர் மாண்புமிகு கிரி அவர்கள் உங்கள் உரையை முன்வைத்து பேசுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அளவுக்கு தலைவரே, ஆளுங்கட்சியினர் வந்து அதை பண்ணாங்க இதை பண்ணாங்க நிறைய திட்டமிட்டோம், அதை பண்ணாங்க இதை பண்ணாங்க சொல்றத தவிர செயல ஒன்றும் இல்லையே, பேச்சில் மட்டும் தானே இருக்கு. இப்போ நம்ம இளைஞர்கள் நிறைய வேலை வாய்ப்புகளோட வெளியூருக்கு எதுக்கு செல்லணும்? நம்ம வேலை வாய்ப்பு நம்மளே கொடுக்கலாமே. இப்போ அக்ரிகல்ச்சர் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் படிச்சுட்டு எதுக்கு வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும்? நம்ம அக்ரிகல்ச்சரில் தமிழ்நாட்டில் செய்யலாமே. கல்வி உயர்த்துமே தவிர பேர் வேணா இருக்கு இந்தியாவிலே தமிழ்ல தமிழ்நாட்டில் முதலிடங்க. அப்புறம் எதுக்கு நம்ம மக்களும் சரி நம்ம இளைஞரும் சரி வெளிநாட்டு எதுக்கு போகணும்? அதனால இது நான் முற்றிலும் மறுக்கிறேன். எங்க என்ன வந்து அவங்க எதிர்க்கணும் அப்படின்னால அவங்க வந்து அவங்க பேசிய செயலை வந்து முற்றிலும் நான் வெறுக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து பேச்சில் மட்டும் தான் இருக்கு. மீண்டும் சொல்கிறேன், அவங்க பேச்சில் மட்டும் தான் இருக்கு, செயலை ஒன்றுமில்லை. ஆனால் நாங்கள் ஒரு கோரிக்கை தெளிவாகவே உள்ளது. வளர்ச்சி என்பது எண்ணிக்கை அல்ல, அது மக்களின் வாழ்வு தரத்தை மற்றும் வாழ்வு தரத்தை பட வேண்டும். அரசு உத்திகள் கடைசி தளத்தில் அடைவதை உறுதி செய்யும். அதற்கு மாத்திகள் கண்காணிப்பு மற்றும் மக்களின் நேரடியான பங்கேற்பு அவசியம். நன்றி.
மாண்புமிகு ஆளும் தரப்பு உறுப்பினர்.
மாண்புமிகு தலைவர் அவர்களே, நாம் யாரும் மறுக்க முடியாத உண்மை என்றால் மக்களின் நலம் மட்டுமே. இதை நாங்கள் எங்கள் ஆட்சியில் அவசரப்படாமல் நீடித்த திட்டங்களோடு செயல்படுத்தி வருகிறோம். எனவே எதிர்க்கட்சியின் தரு கருத்துக்களை நான் வந்து மறுக்கிறேன்.
மாண்புமிகு எதிர்த்தரப்பு உறுப்பினர்.
மாண்புமிகு தலைவரே, சமூக பொருளாதார வளர்ச்சி சமத்துவத்துடன் நேரடியாக மனிதரை கொண்டே நடக்க வேண்டும். தொழிலால் என்றும் உயிரோட்டம் வேண்டும். கிராமங்களுக்கு வாய்ப்பு சமமாக வழங்கப்பட காப்பாற்ற வேண்டுகிறோம்.
இப்பொழுது இரு தரப்பினரும் தங்கள் வாதத்தினை அவையின் குறிப்புகளில் ஏற்றி வைக்கப்பட்டன. இதன் மூலம் மிகவும் துல்லியமான கருத்துக்களை அவையின் குறிப்புகளில் வைக்கப்பட்டன. விவசாயம், கல்வி, கலாச்சாரம், சுற்றுச்சூழல் போன்ற பிரச்சனைகளை இவ்விவாதத்தின் மூலம் வைக்கப்பட்ட கருத்துக்கள் இரு தரப்பின் ஒருமனதாக தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நிறைவேற்றப்பட்டன. அவை கலைக்கப்படுகிறது. நன்றி.